அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறத மாணிக்க வாசகர் சிவன் மீது அளவற்ற பாசமும் தன் மீது வைத்திருக்கும் கருணையை பற்றி புலம்பியதுதான் சிவபுராணம். அந்த சிவபுராணத்தில் தீவிர விருப்ப பிரார்த்தனையாக ஆரோக்கியம், மகிழ்ச்சி, பாதுகாப்பு மற்றும் மன நிம்மதி ஆகியவற்றை நாம் எல்லோரும் விரும்புகிறோம். ஆனால் நம்மில் எத்தனை பேர் இந்த இலக்குகள் அனைத்தையும் அடைகிறோம்? என்னுடைய மனப்போக்கை மாற்றி உணர்ச்சிபூர்வமான வாழ்க்கையை கடிவாளமிட்டால் என்னுடைய இதயத்தின் நிலை மேம்படும் என்பதை நான் மனப்பூர்வமாக அறிவேன். பிரார்த்தனை என்னவென்றால், என்னிடம் அதற்கான யுக்தியோ வழிமுறையோ செயல்முறையோ இல்லை. என் மனம் பல பிரச்சனைகளை குறித்து முன்னும் பின்னும் சதா உழண்டு கொண்டே இருக்கிறது. இதனால் நான் வெறுப்பாகவும் மகிழ்ச்சியற்றவனாகவும் தோல்வியுடனாகவும் உணர்கிறேன் அப்படின்ட்டு மாணிக்கவாசகர் அவர்கள் தன்னுடைய புலம்பல்ல சிவபுராணத்தில் சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாச சுவாமிகள் அருளிய திருவாசகம் சிவபுராணம். சிவனதி அனாதி முறையான பழமை, அருவநிலை, இறைவன் ஆன்மாக்களை பல்பிறவி சுழல்தல் ஆட்படுத்தி திருவருளுக்கு உரியவதாக செய்யுள் படிநிலை, சிவனுடைய அருள் நிலைமை, திருப்பெருந்துறை அருளியது கலிவெண்பா. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகலடி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்ற நிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் மெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்குச் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப்பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைதம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவனின் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ Sivapuranam தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பஞ்ஞா. கண்ணுதலால் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கெட்டா எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளக்கொளியாய் எண்ணிருந்த எல்லை இலாதானே நின் பெரும் சீர். பொல்லா வினையையும் புகழுமாறொன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்களையா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இமயமானாம் விமலா பொய்யாய் இணையெல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெச்சுடரே எஞ்ஞானமில்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய். போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழுமின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. கறந்தபால் கண்ணலொடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிரங்கரோர் ஐந்துவையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைத்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறம் தோள் போர்த்தெங்கும் புழு அடுக்கு மூடி மனம் சோறும் ஒன்பது வாயின் குடிலை மழங்கப் புலனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தான் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளுருகும் நலந்தானில்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்னில் வந்தருளி நீள் கழல்கள் காட்டி. நாயிற்கடையாய் கிடந்த அடியேனுக்கு தாயிற் சிறந்த தயவான தத்துவனே, மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனார் அமுதே சிவபுரனே, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெரும் கருணை பேராரே, ஆராவமுதே அளவிலா பெம்மானே, ஓராதார் உள்ளத்தொளிக்கும் ஒளியானே, நீராய் உருகியென் ஆருயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, அன்பருக்கன்பனே யாவையுமாய் மல்லையுமாய் ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே. ஈர்த்தெம்மை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, கூத்தமெஞ்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே, போக்கும் வரவும் புணருமிலா புண்ணியனே, காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே, ஆற்றெம்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்துள் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெரிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே. வேற்று விகார விடங்குடம்பில் உட்கிடப்ப ஆற்றேமெம் ஐயா அரசனே என்று போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கெட்டி மெய்யானாய் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. கள்ளப்புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே. தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லுதற்கரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். இந்த சிவபுராணத்தில் அவனருளால் அவன்தாள் வணங்கி அப்படின்னு ஒரு இடம் வருது. சிவனுடைய அருள் இல்லாமல் அவனுடைய பெருமைகளை பாட முடியாது, அந்த பெருமைகளை நினைக்க முடியாது. அப்படிப்பட்ட மகா சந்தர்ப்பத்தை கொடுப்பது சிவனுடைய அருள்தான். இந்த சிவபுராணத்தை யார் கேட்டிருந்தாலும் அவனுடைய சிவனுடைய பரிபூர்ண ஆசி இருக்கிறது என்றே அர்த்தமாகிறது. திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.